கன்னியாகுமரி மாவட்டத்தில் வன விலங்குகள் கணக்கெடுக்கும் பணியில் வன ஊழியர்களுடன் தன்னார்வலர்களும் பங்கேற்றுள்ளனர். கன்னியாகுமரி வன உயிரின சரணாலயத்தில் 2020-21 ஆண்டுக்கான கணக்கெடுப்பு பணி துவங்கியது. மாவட்ட வன அலுவலர் தலைமையில் வனவிலங்கு கணக்கெடுப்பு பணி துவங்கியது. கன்னியாகுமரி வன உயிரின சரணாலயத்திற்குட்பட்ட பூதப்பாண்டி, அழகிய பாண்டியபுரம், வேலிமலை, குலசேகரம், குளியல் ஆகிய வனச்சரகத்துக்குட்பட்ட 26 பிரிவுகளில் ஒரு பிரிவிற்கு 4 நபர்கள் என்கிற கணக்கில் 100 நபர்கள் இக்கணக்கெடுப்பில் கலந்து கொண்டுள்ளனர். இப்பணி இன்று முதல் 27ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடைபெறுகிறது. மேலும் இப்பணியில் நாகர்கோவில் ஸ்காட், ஹிந்து கல்லூரி மாணவர்களும் ஊட்டி வன உயிரியல் கல்லூரி மாணவ மாணவிகளும் ஆர்வமுடன் பங்கேற்றுள்ளனர். ஒவ்வொரு குழுவும் வனப்பகுதிக்குள் சென்று நேரடியாக பறவைகள் மற்றும் வன விலங்குகளை கண்டறிந்து கணக்கெடுப்பு மேற்கொண்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி வனக்கோட்ட மாவட்ட வன அலுவலர் மற்றும் வன உயிரின காப்பாளர் அவர்களின் அறிவுரைப்படியும் வழிகாட்டுதலின்படியும் இன்று தொடங்கி 3 நாட்களுக்கு கன்னியாகுமரி வன உயிரின சரணாலய பகுதிகளில் வருடாந்திர வனவிலங்குகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியுள்ளது. இப்பணியில் மாணவர்கள், வன ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கணக்கெடுப்பிற்காக கன்னியாகுமரி வன உயிரின சரணாலய பகுதிகள் 26 பீட் பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் 4 நபர்கள் என்ற கணக்கில் சுமார் 102 பேர் கொண்ட தனித்தனி குழுக்கள் கலந்து கொண்டுள்ளனர். முதல் நாளான இன்று வனவிலங்குகளை நேரில் கண்டு கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது.
கன்னியாகுமரி வன உயிரின சரணாலய பகுதிகளில் வருடாந்திர வனவிலங்குகள் கணக்கெடுப்பு இன்று தொடங்கி 3 நாட்களாக, அதாவது 25, 26, 27 ஆகிய தேதிகளில் பூதப்பாண்டி வனச்சரகம், அழகிய பாண்டியபுரம், வேலிமலை, களியல், குலசேகரம் ஆகிய வனச்சரகங்களில் 26 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு வன ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என ஒவ்வொரு பகுதிகளுக்கும் 4 நபர்கள் கொண்டு குழுக்களாக அமைக்கப்பட்டு கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. முதல் நாளாக இன்று வனவிலங்குகளை நேரில் கண்டு கணக்கெடுப்பு பணி பூதப்பாண்டி வனச்சரகத்தில் நடைபெற்று வருகிறது.
77.49 93 2.
இப்போ திறந்துருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அது என்ன பேர்டு சார்? அது பேர் இது மொட்டைக்கு பேர் ஆர்வத்தில் பார்த்தா மொட்டைக்கு பார்த்தா பேர் தெரியும் சார்.
உங்களை ஏதாவது ஃபோட்டோ.